குவாட்ரு என்ன என்ன பத்துங்க உடம்பு எப்படி இருக்குது?
கடினமான உழைப்பிருந்தாலும்
உக்காரு.
விழா முடிந்தவுடனே என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
ஆ தயாராகிட்டா? உக்காரு உக்காரு. சரக்கு அடிக்கலாமா?
நான் என்ன குடிகாரனா சரக்கடிக்க?
ஏங்க உக்காருங்க. ஒரு நாட்டு மன்னர் உனக்கு அதை கூட உனக்கு கொடுப்பனா?
ஒரு நாட்டுக்கு மன்னன்
உனக்கு எல்லாம் பயரசம், மாப்பிளை வாழை.
மா பலாவாழை முக்கணியால் பிடிந்த சார்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பயத்திலே செஞ்சுது. அருமையாக சாப்பிடலாம்.
டேய், அதை குடிச்சா உடம்பு
ம் மாப்பிளை வாழை முக்கண சாறு மூச்சும் போட்டு கோய்ப்பி குசுடு குசுடு குசுடு.
போடா விளங்காதவனே. நீ சொல்ற வார்த்தையில குடிக்கிற ஆசையை விட்டு போச்சு.
ஐயோ வெள்ளைக்காரன் பாட்டு பாடினே குடிக்கிறானேன்னு பாடினேன். இந்தா
டேய், இதுவரை எனக்கு குடித்து பழக்கம் அல்ல.
எவன் தான் குடிச்சு பழக்கம், எல்லாம் குடிச்சு தான் குடிக்கிறான்.
நீ கொடுக்கிற, நான் குடிக்கிறேன்.
அது போல் குடிச்சு எதுவுமே பண்ணாது.
ஆனா இது உணவா கிடைக்காது.
இது என்ன இது கள்ளக்குறிச்சி அது? ஆ அது ஆல்கால், இது பயரசம்.
ஏன்னா கடைசியில் என்ன கள்ளக்குறிச்சி கேட்கிற?
ம் ஆமாம் பயரசம் மூத்தும் போட்டு கொய்ப்பி குசுடு.
அது ஆல்கா, இது பழரசம். டேய், துறக்கும் போது அது வாழ வருது.
அது அப்படித்தான் இருக்கும். உள்ளே போனால் சரியா போடும். சாப்பிடு சாப்பிடுங்க.
உள்ள போனா ஒண்ணும் பண்ணாத.
எத்தனை பேர் டிமாண்ட் லஞ்சம் கிடக்குறான், பிடிங்க போட போகிறான்.
ஏய், இப்பேற்பட்ட நண்பன் கிடைக்கிறதுல முப்பிரவி புண்ணியத்தை எதிர்க்கின்றா.
ஏங்க ஏங்க தேவாவத்து கூட கிடைக்குங்க, இது கிடைக்காதுங்க.
ஆமா, உண்மை உண்மை உண்மை.
சாப்பிடுங்க. ஆ சாப்பிடு. ஐயோ ஐயோ மோந்துக்கோ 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 மோந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
இதுதான் பழைய பழக்கம். அப்போல்லாம் துட்டு டிமாண்ட், ஊறுகாய் வாங்க துட்டு இருக்காது. இதை மோந்துக்குன்னு வச்சுக்க, இது நாத்தம், அதுவும் நாத்தம். இந்த நாத்தமா அந்த நாத்தத்தை அடைக்கிடும்.
எப்படி? ஓ இதெல்லாம்
இதெல்லாம் அப்படிதான் மாமா. அவள் தான் போது ஏறி போச்சுடாப்பா இவனுக்கு.
ஆர்எஸ் பாயிண்டா?
குட்ரா டே குட்ரா, அடாங்க காலை போய். மாமா டே குஷியாடா. டே மாமா பொண்ணு தரியா மாமா?
ஓய், நான் என்னமோ நினைச்சேன்டா அவனை.
நீ எதுவுமே நினைக்காதடாப்பா, போய் சேர்ந்தா போது ஏறி போச்சு அவனுக்கு. இனிமே என்ன மாமா?
ஓய், நான் இப்ப நிக்கிறேனா இல்லை நடக்கிறேனா இல்லை நான் பறக்கிறேனா?
ஆ ஆ எதுவுமே தெரியாது உனக்கு. இப்போ மாமா
ஓய், இதுக்கு முன்னெல்லாம் உலகத்தை சுத்தி வந்தேன்.
ஆமாப்பா, உலகம் ஒன்றும் சுற்றி வந்துங்குது.
இப்ப இந்த உலகமே என் கையில் அடக்குண்டா.
ஆமாம் எல்லாம் கையில் தான். குடிகாரங்க எல்லாமே அடக்கம் தான்.
ஏய், குடிகாரனை பத்தி கவனமா
சரி பரவாயில்ல, நீ கீப்பாடு. இல்லை இல்லை, ஐயோ நீங்களா தெய்வம்.
நாங்க இல்லைன்னா நாடு எது?
ஆமாம் எதுவுமே கிடையாது. நீ கொஞ்ச நேரம் படு, கனவுல என் ஆயா வரும்பாரு.
ஆ, உங்க ஆயாவா?
ஆமாம் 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 ஆமாம், எங்கள் ஆயா ஜெயமாலினி மாரி சூப்பராக இருக்கும்.
அவன் கனவுல வருவாளா?
தென்கூடு நல்ல தென்கூடு மண்ணப்பா அஞ்சு தம்பி மச்சான் மச்சான் தூக்கிட்டான், சாதான் தூக்கிட்டான்.
அடடா பாவி நாத்தம்.
இது எதான அந்த குடிக்காரன்லாம் இப்படி தானே போடுறான்.
வாடா.
ஏய் இதை பொட்டிலாம் தலை போடுறா டே, அப்படியே ஏறி பண்ணுறா டே, டே அப்படி நவுத்துறா டே, சூத்த நவுத்துறா அப்படியே.
ஏய், யாரை பார்த்து சொல்ற?
டே டே பொட்டிலாங்கிறா.
ஏய், போடா, எனக்கு தெரியல பட்டி.
இந்த குடிக்காரன்லாம் அப்படித்தான், சேருன்னு பார்க்க மாட்டான், எதுன்னு பார்க்க மாட்டான், எப்படின்னு கவுந்து கிடப்பான்.
டேய், நாங்கள் குடிகாரன் பேசாத கேவலம்.
சரி பரவாயில்ல, ஒரு வேலை முடிஞ்சிச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, உன் கோல காலை எடுத்து வச்சு வா வா. ஏய் குணம் இருக்கும் குலமகளே வா வா, உன் பீச காலை எடுத்து வச்சு வா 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 வா. நம்ம கோவை சரளா இருக்கிற
ஆமா.
சிநேகிதனை
ஸ்நேகிதனை ரகசிய சிநேகிதனை
சின்ன சின்னதா.
போச்சு போச்சா
ஓய் வாய வந்துட்டான்.
மாமா. ஆயா வந்துச்சு மாமா.
ஐய் சூப்பர்.
மாமா மாமா நவுத்துரு மாமா.
ஏய் நான் என்ன குடிக்கிற பையனை நவுத்துறேன்.
மாமா மாமா ஜட்டிலாம் வெளியே
டேய் ஜட்டி பத்தி நீ பேசுற.
ஏய்
போ மாமா. நான் தான் பணம் இருந்தால் கூட ஜட்டி, நான் தான் பணம் இருந்தால் கூட வெளியே ஜட்டி போடுறது.
ஜட்டினா எனக்கு பெரிய ஜட்டி. டேய் நாங்க யாரு?
அவங்க கால் போய் மாமா விட்றா டே ஆட தம்னு படுற.
டேய் சரி விடுறா.
அவ்வளோதான். வா படு.
டேய் கேவண்டா.
என்ன காய்வனா அந்தா அதுக்கு தான் ஒன்றா நீ அறியாது பையன்.
டேய் யாருக்கு அவன் சொல்லி வை அவளுக்கு.
நான் தான் காய்வன். நான் சொல்கிறேன்ப்பா தம்னு படுறா.
ஏய் என்னடா வாட போடன்னு கேக்குற மன்னர?
அவன் போதில் தெரியாது, நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கா.
டேய் யாரவன்?
டேய் யாரா?
அவ்வளோதான் விடு. சரிங்கம்மா படு.
ஏய் நான் எப்படிடா கேவன்?
ஏய் துட்டு ஒன்மா வேணாம், பிளான் பண்ணது தான்.
டேய் நீ வந்தத படு.
ஆ பத்தியா அவரே சொல்லிட்டார் வந்துட்டு எல்லாம் படுன்றாரு.
நானா கேவன் பக்கத்துலாம் படுக்க மாட்டேன்.
அப்போ நீ போ, நீ வேற ஆள் புக் பண்ணு.
டேய் யாரு?
ஆ ஆ நான் வேற ஆள் புக் பண்ணிக்கிறேன்.
இரண்டா.
சரி விடு.
ஆ ஏ வேணாம் வேணாம்.
வேற ஆள் புக் பண்ணிக்கிறேன். குயில் குயில் ஒன்று வந்துக்குது.
நானு
படு. ஐயோ என்ன கோமணம் வெளியே வந்து தொங்கிது?
ஏன்?
ஏம்மா நீ கோமணம் கட்டுவியா?
ஐயோ அந்த பழக்கமே கிடையாது.
அப்ப இது எப்படி வந்துச்சியா?
எவனும் சொறி விட்டுக்கிறான்டா.
எவன் சொருவுனானே தெரியலையா?
எவ்வளோ சோறு விட்டா தெரியலடா.
படு படு படு. ஈஸியா வந்துச்சு பாரு ஈஸி.
டேய் படு.
இருடா இருடா.
மாமா ஈஸி மாமா. அவர் தேவி அவர் வேண்டாம் தேவி
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
ஏ தேவி எப்படியா இதெல்லாம் ஓம் சக்தி கும்பிட்ற இடமா இது பாரு.
ஏன்டா எந்த ஒரு தாளா வந்து என்ன பழமொழி சொல்லிக்கிறாங்க.
இதெல்லாம் இது இது ஓம் சக்தி இல்லடி.
அப்படி இல்லைங்க.
ஐயனார் கும்பிடணும், ஐயனார் கும்பிடணும். ஆமா ஆ ஐயனார் முதல்ல கும்பிடணும்.
ஏன் ஐயனாரு?
ஆமா இங்கெல்லாம் அங்கெல்லாம்.
அதுக்கு தான் இது பொருத்தமாக.
ஆமா இங்க அம்மனை வேண்டுற இடம் இல்லை, ஐயனா ஐயனார் வேண்டுற இடம்.
இரண்டா ஐயனாருன்னா?
ஆமா அப்படி தப்பி தவறி தப்பி தவறி இது போல போதில் நீ இருந்துன்னு வச்சுக்கா.
ஏய் கேவா உனக்கு பாக்குறியாப்பா? ஏய் என்னடா?
கேளுமா, தப்பி தவறி இவர் உக்காந்து இருந்து நீ போதில் பத்துன்னு வச்சுக்கா, இவர் வந்து அம்மனை வேண்டணும். ம் மாற்றிக்கணும். ம் படு.
ஓ எனக்கு என்னன்னா ஐயா?
ஏ நான் மகாபாரதம் கதை சொல்கிற இடமா படுறியா?
ஏ ஏ ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லு.
வந்துருப்பான். என்ன சொல்லு?
அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்களுக்கு தெய்வம், செய்யும் தொழிலை தெய்வம்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
நான் எப்பவுமே நிஜமாவே சரி.
தெய்வண்டாயோ தெய்வண்டாயோ செய்யும் தோழ தெய்வண்டா பாரு.
செவடியா தொழில் கரெக்டாக பண்ணுற. படு படு.
இவடா பின்னாடி
இருடா கேவா.
சே
அது காட்டி கேவா.
என்னடி நல்லா போறியா?
ஐயோ ஏன் என்ன காலப்படாத.
என்ன அப்ப காலை போடாத இந்த எங்க அம்மால காயம் கேட்டுட்டாமா, எங்க அம்மால காயம் கேட்டுட்டாமா, ஐயப்பா கேட்டுட்டாமா.
ஐயோ ஐயோ, அட பாவி, நான் உன் பொண்ணுடா பாவி. ஐயோ சனி பொண்ணு பொண்ணு தர்றா, பொண்ணு தர்றா பாவி.
ஐயா உக்காருங்க உக்காருங்க, அப்படியே உக்காருங்க, அப்படியே உக்காருங்க.
கெடுத்தானே அறியாத பொண்ண கிழவன் கெடுத்தானே.
வாத்தி உக்காரு, உக்காரு.
இழுத்தானே புடவை என் ஜாக்கெட்டையும் கிழித்தானே. ஓ ஓ ஓ
ஏய் விளங்காத, இப்போ உனக்கு குளு குளுன்னு இருக்குமே.
இளவரசே, இந்த திருக்காட்சியை பார்த்து விட்டுத்தான் மனதிச்சோடு உன்னிடம் வந்து சொன்னேன் அம்மா தாயே.
தளபதியாரே,
திருக்காட்சி
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கை நான் உங்களை நான் கேவலமா பேசுறீங்க, என்னை மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பதற்கு இளவரசி, இது நாட்டு மக்களுக்கு தெரிந்த
வேள்வி
எங்க அம்மால கத்துட்டானவா.
அவமானம் நம்மளுக்குத்தானே, அதற்காகத்தான் உன்னிடம் வந்தேன். ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
அட இவன் வேறப்பா.
மணிபுரி நாட்டு மன்னன் ஒரு நாட்டுக்காரியுடைய கட்டி புரண்டிருக்கிறான். இது நாட்டு மக்களுக்கு தெரிந்த அவமானம், கேவலம்.
அசிங்கங்க.
இவன் தூக்க மாட்டேங்க சாவன் போல இருக்கா.
நாம் தலை காட்ட முடியாத அல்லவா? அதற்காக தான் உன்னிடம் ஒரு பெண்ணுடைய மனம், ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தானே
இப்ப நான் என்ன செய்யணும்?
அட எத்தனை
தெரியும்.
அதனால
முறை இதே சொல்லுவேன்.
கெடுக்கப்பட்டவள் ஒரு நாட்டியக்காரி, அவளிடம் நாசுக்காக பேசி வலையில் சிக்கவை புறப்படு.
அது எங்க போயிச்சோ?
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? ஒரு நாட்டு மன்னரே இந்த வேலை செய்ய நாட்டு மக்கள் பார்த்து காரி துப்ப மாட்டாங்க.
வேள்வி தப்பு, நீ
என்ன வேள்வி?
தப்பா
பேசுறது தப்பு.
நான் பேசுறது தப்பா?
இந்த முப்பது விழா நடத்தணும் இல்லையா, எனக்கு உடல் டயர்டாக இருக்குது.
ஆமா.
குடிக்காரன் காட்டி குத்துருவானா?
அதை நிற்கிறான் பார்,
நிக்கல
உக்காந்துக்கிறான்பா,
பாய் போட்டு
உக்காந்துக்கிறாரு அவரு.
அதை
அதிகார மன்னா,
கொடுவான்பா, போட்டு கொடுவான்பா இருந்தாலும்
நிற்கிறான் பார்.
ஏதோ நிக்கிறான்.
சரி நிக்கிறாரு.
அவன் சொன்னான்,
ஐயோ போட்டு கொடுத்துட்டான்பா.
என்ன பண்றேன்
மாப்பிள்ளை சாறு குடிச்சா உனக்கு சரியா போடணும்.
மாப்பிள சாரா?
மாப்பிள்ளை சாரா?
அவன் கொடுத்தான், நான் குடிச்சேன்.
அடப்பா மாப்பிள்ளை சாரா அது வேறப்பா.
மாப்பிள சாரா?
என்ன சார்
மன்னா, சொல்பவருக்கு சொல்ல இருந்தாலும் கேட்பவருக்கு புத்தி இருக்க வேண்டும்.
ஐயோ ஐயோ போட்டு கொடுத்துட்டாப்பா.
ஒரு நாட்டு மன்னன்.
மதி கட்ட
புத்தி கெட்ட மன்னன் ஆயிட்டீங்களாப்பா. அவங்க எல்லாம் உனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு ஆளாயிட்டீங்களே. அசிங்கமா கேவலமா இருக்குதுப்பா.
அந்த அளவுக்கு நான் மதி கட்டுக்கிறோம்.
எங்க அம்மால கத்துட்டாங்களேப்பா.
நீ வாய மூடுங்கப்பா. அட பாவி, எங்க அப்பா உனக்கு என்ன தவறு செஞ்சாரு? அவரு போய் சரக்கு வாங்கி கொடுத்து அவளை வேற கூட்டி வச்சுக்கிறாரு. பாவி, நீ நல்லா இருப்ப.
மோ அவர் மன்னர், நான் வேலைக்காரன்.
நீ
கேட்டா வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னுடையது.
என்ன கடையில் வாங்கி கொடுத்துருவ நீ?
ஆமா, எது கேட்டா வாங்கி தருவேன்.
என் விஷம் வாங்குறாரு போய் கொடுத்துடா.
அது கூட வாங்கி தருவேன்.
அட பாவி,
இளவரசி,
நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அனுப்புவேன்.
எங்க வீட்டுக்கு ஐயோ, ஏய்
என் வேலை தான்.
இளவரசி,
அட பாவி, என்ன ஊர் மேல போக சொல்றேன்? உனக்கு கொஞ்சமா என்ன உனக்கு ஏண்டா
இல்ல போனா அனுப்புவான.
நீ போகாத,
என்ன பார்த்து என்ன போவாத?
இளவரசி, அவன் மீது கோபப்பட்டு என்ன பண்ண?
இந்த பக்கம் வார்த்தை, இந்த பக்கம் வார்த்தை திறந்து காட்டுங்களா எல்லாத்தையும் எனக்கு.
கூட்டி குத்துனா இவன் தான்
இளவரசி,
ஐயே,
பேசுங்கிறான் பாரு.
கோபம் அவன் மீது எதற்காக?
என்ன
தவறு செய்தது தந்தை. அவன் ஒரு இரண்டாம் கட்டமா, அவன்
ஆ கூட்டி குத்து
ஆ
ஒரு வாது சூது தெரியாதவன்,
மொய்வுறான் பாரு.
சூது வாது தெரியாதவன்
சூதுவாது தெரியாதவன்.
இவன் தான் கூட்டி குத்துவனே மொய்வுறான்.
என்ன ஊர் மேல போக சொல்றான் என்ன.
இளவரசி, தவறு செய்தது நம் தந்தை.
போகாத.
டேய் முன்னுறா.
அவன் ஒரு இரண்டாம் கட்ட அப்பாவி.
என்னுடைய அப்பா ஒழுங்கா இருந்தாக்கா இவன் நாளைக்கு அப்பா நான் இவன்.
அவன் ஒரு விகடக்கனி, அவன் ஒரு விகடக்கனி, அவன் ஒரு விகடக்கனி, அவன் ஒரு லூசுமா, அவன் இப்படித்தான்.
டேய் லூசுன்னு சொல்லுவான் போல இருக்குது. இன்னும் கொண்டாந்து பத்தியா என்ன? ஆ சொல்லிட்டேன் பாத்தியா?
சரி விட்டுருப்பா.
வா,
நான் சொன்னதை அப்படியே திரும்பி சொல்லிட்டான் பாரு.
நீங்க ஒழுங்கா இருந்தாக்கா அவன் என்ன ஊர் மேல போக சொல்லுவானா என்ன?
சூப்பரா அந்த பொண்ணு.
அப்பா, நான் அப்பவே ஆரம்பத்துல சொன்னேன், அந்த நாட்டுக்காரி அரண்மனை தங்க வைக்காதீங்க.
ஐயா அவனுக்கென்ன எடுத்து விட்டா அகப்பட்டவள் எப்படி அல்லவா?
ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த நாட்டிக்காரி நம்ம அரண்மனை தங்க வைக்காதீங்கப்பா, வேணாப்பா வேணாப்பான்னு சொன்னேன். நீங்க இதுக்காக தான் அவளை இங்க தங்க வச்சீங்களா நீங்க?
கண்டுக்கல.
வேல்விழி மதுவாருன்னா உண்மை.
என்ன
அந்த பெண்ணை நான் கேடுங்க.
வாய மூடுங்கப்பா.
நாங்கள் பார்த்தோம்.
நாங்க எங்க கண்களால பார்த்து நீங்க கட்டி புரண்டதை
ஆமா இல்ல வாடகை கண்ணு வச்சுன்னு பாருங்க.
என்னத்த பார்த்தீங்க?
நீங்கள் இருவரும் கட்டி புரண்டீர்களே,
வேற விளக்க சொல்றாப்புல இருக்குது.
ஏய்
பெட்ரூமே அதிரி விட்டது.
டேய்
எனக்கு ஹார்ட்
ஓ
மானங்கட்ட பையன் எத்தனை பாப்பாங்க.
அட்டாக்கே வந்திருக்கு மன்னா.
பெட்ரூமே அழுறி போச்சு.
கார் அண்ணா என்னது
பெட்ரூம் ஆளர் போய்
அம்மா, அம்மா கொஞ்சம் எழுந்திருங்கம்மா, எழுந்திருங்கம்மா.
ஏன்னா அண்ணா மாதிரி ஆடிக்குது. ஆ என்னம்மா பேசுறீங்க?
ஏன் என்னம்மா
தமிழ்
கொஞ்சம்
தமிழ்.
சொல்லுமா?
ஏய், ஏ தமிழ் தெரியும், டி தமிழ் தெரியும்.
ஆ ஆ
ஆ
அருள் தமிழ் தெரியுமான்னு
என்ன நீ கோத்து விடுற?
கேளுன்ற
கேரி கடிச்சிருவோம் பாக்குற எப்போ கொண்டாத்துல உன்ன.
அதுவும் ஒரு தமிழ் தானே.
அது ஒரு தமிழா?
அருள்
தமிழுக்கு பொருள் சொன்ன அருள் தெய்வமே.
என்னால எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிக்க மாட்டேன்.
என்ன சொன்ன?
ஏம்மா?
என்ன சொன்ன?
எந்திரிக்க முடியல.
ஏந்துக்க முடியா? நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு அந்த ஆளு உன்னை கத்துட்டான்.
ஏய்
கத்துட்டாரு கத்துட்டாரு.
அம்மா கொஞ்சம் எழுந்திருங்கம்மா.
ஏந்திரம்மா.
அம்மா என்னுடைய அப்பாவை தவறு செஞ்சுட்டாருமா, அவருக்காக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
ஐயோ எனக்கு மன்னிப்புலாம் வேணாமா, எனக்கு கருப்பு வேணும்.
என்னம்மா வேற என்ன?
கற்பா மானம்மா கண்ணகியாம் சீதையா நடுத்தெருவில் நிக்குதடா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ.
ஏ விளங்காத கருப்பு எந்த கடையில விக்குது?
கற்பு வேணும் கற்பு வேணும்னு கேக்குறேன்.
பங்கல்ல வித்துங்க.
கற்பு வேணும் கற்பு வேணும் கேக்குறேன், நான் என்னம்மா செய்யறது? கருப்பு போயிட்டு நான் என்ன பண்றது? நான் வேற என்னதான் நான் செய்யறது?
எனக்கு எதுவும் வேணாம் தாயி, உங்களை கையெடுத்து கூட நான் கும்பிடுறேன். எனக்கு கருப்பு வேணும்.
உள்ள டப்பாலுக்கு தேத்துங்க.
போய் எத்தாந்துறேன்.
வேணாடா டேய் லூசு. டேய் அது கற்புடா,
ஏமா
ஆ ஒண்ணுமாக்குதா?
இவங்களுக்கு கற்பு. ஏன் உனக்கு தெரியாதா?
நானா உள்ள போந்த பார்த்தேன்.
ஓடியா ஓடியாப்பா, ஓடியா ஓடியா.
அம்மா என்னுடைய அப்பா ஏதோ குடி போதையில தவறு செஞ்சுட்டாருமா, அவருக்காக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன். என்னுடைய அப்பா தவறு செஞ்சார் நான் இல்லைன்னு சொல்லம்மா. கத்தாதீங்கம்மா, அழுவாதீங்கம்மா, ஊரை கூட்டாதீங்கம்மா, எங்களை பார்த்தா கேவலமா பேசுவாங்கம்மா. என்னுடைய அப்பா ஐயோ
ஆ
டேய் மாடு சனிக்கு வந்துச்சு ஓடுறான்.
ஏக்குது செலவு நாலு போட்டுல மாட்டாஸ்பத்திரி இருக்குது.
வேணாம்மா. ஐயோ என்னம்மா அப்படி ஊரை கூட்டுறீங்க?
அம்மா
அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்கம்மா. நான் உன்னை நான் என்னம்மா செய்யறது?
அம்மா
வேணாம்மா.
அம்மா.
டேய் இந்த மாட்டு காளை மாடு தமிழ்நாட்டுல கிடையாது, ஆந்திரா தான்.
ஆ போயிடலாம்
நல்லா பரோட்டாலாம் துண்டு கார சாரமா இருக்கும்.
அப்படியே.
அம்மா அழுவாதீங்கம்மா.
தமிழ்நாடு இட்லி தோசை
இல்லம்மா, என்னன்னா இதுக்கு நீங்களும் ஒரு பொம்பளை, நானும் ஒரு பொம்பளை.
என்னம்மா
என்னடா தாலி எத்தனாய?
சும்மா
அம்மா இதுக்கு நல்ல சொல்யூஷன் இருக்கா?
சொல்லுங்கம்மா.
பங்கல்ல இருக்குது பையன் வந்தா தடவிக்கிறியா?
மொத்தம் பூசிடுறா,
ஏன் பூச்சி முட்டுறேன்?
சூப்பரா இருக்கும்.
ஒரு இடம் விடாத பூசிடு.
ஆ ஆ எங்கேயும் போகாத, அப்படியே கிடக்கும்.
அம்மா என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு இல்லைன்னு சொல்ல, என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு, தப்பு பண்ணாங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணுமா.
ஆமா, என்னம்மா?
அதனால ஒரு சொல்லுவ செய்யுங்களா, கேப்பீங்களா?
ஆ
அம்மா என்னுடைய அப்பா உனக்கு எடுத்தது உண்மை தானே?
ஆமா.
வேல்விழி
என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்க.
வேல்விழி, திருமண வயதுல ஒரு மகள் இருக்கும்போது அவளோட திருமணம்.
என்ன வாழ மூடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுட்டு ஒரு பெண்ணை கூட தவற கட்டி பிடிங்க. அப்புறம் உனக்கு கொஞ்சம் கூட தெரியல உனக்கு என்ன?
ஏமா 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 திட்டாதம்மா, திட்டாத.
ஏன்
அவர் மேல எந்த தப்பும் கிடையாது, பாவம் அவர். அவர் மேல தப்பு தப்புலாம் உன் மேல தாமா.
ஒரு பெண்ணுக்கு எடுத்துட்டு ஏன் பேர் இல்லையே?
தப்பு பண்ண நீ தான்.
ஏன்
எப்போ உங்க அம்மா செத்தாங்களோ அப்ப ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கணும்.
டேய்
அவர் காஞ்சிங்க வந்தாரு, கம்மாங்கொல்ல இறங்கிட்டாரு.
உன்னை கேட்டாரு அவரு?
அவர் கேட்கணுமா?
ஆமா.
ஒரு நாள் பெட்ல மூணு போய் தலகாணி வர மாத்தலான்னு பார்த்தேன்.
ஆ
நாலு தலகாணி கீஞ்சி போயிது, பஞ்செல்லாம் வெளியே வந்து இருந்துக்குது.
ஏன்
உங்க அம்மா நினச்சின்னு பொறாண்டுட்டு இருக்கிறாரு.
ஏய், உன்னை நான் சேர்த்தம் பார்த்தியா பெட்ரூம்ல, அது என் தப்பு.
சனினே அதாவது வெளி சொல்றான் பாரு. ஏ அம்மா, என்னுடைய அப்பாவை திருமணம் செஞ்சுக்கங்கம்மா. உன்னுடைய கற்புக்கு அதாம்மா நான்.
இல்ல வேண்டாம் வேண்டாம். ஐயோயோ மாறி தாயே,
என்னம்மா?
ஆ
எனக்கு வேணாம் அந்த கல்யாணம்.
அம்மா, அவரை வயசாதான் நினைக்காதீங்கம்மா. அவரை நீங்க திருமணம் செஞ்சீங்கன்னு வச்சுக்க, இந்த சொத்து சுகம் நாடு நகரம் இந்த அரண்மனை அனைத்து உன்னுடைய பேர்ல எழுதி வச்சுன்னா உங்களை நான் மகாராணி ஆக்கி காட்டுறேம்மா.
பூட்டி குத்துற கை தட்டிங்கிறான்.
நான் என்ன சொல்றேன், உங்க அப்பாவை என்ன கட்டிக்க சொல்றீங்க.
ஆ ஆமாம்மா.
நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு எடுத்துக்கா எடுத்துக்காட்டுலாம் இல்ல, எடுத்துக்காட்டுன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
என்ன சொல்ல சொல்லுங்கம்மா.
அது இருக்கிறார்ல அந்த ப்ரோ.
யாரு?
ஏய் புருவா, நான் சாய்டுல போறதானே?
ஏய் ப்ரோனா சகோதரரா, அந்த ப்ரோ உங்களை ரேப் பண்றாரு.
ஆ எனக்கு தெரியாது, நான் படிப்பு புள்ள.
ஆமா.
நானா ரேப்பிங்?
ஏய் சரி வாய மூடுறா. அவங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு சும்மா சொன்னாங்க, அதுக்குள்ள அழியிற அப்படியே.
I am வேலைக்காரன்,
வேலைக்கார என்னமா வேலை செய்வே நீ வேலையை? அம்மா போய் போய் ஒரு வேலைக்கார பையனோட போயிட்டு பேசுறியம்மா.
அவர் உங்களை ரேப் பண்ணிட்டா அவரை கட்டிப்பீங்களா?
வேலைக்காரன்.
வாய மூடுங்கம்மா.
அப்புறம் உங்க அப்பா மட்டும் நான் எப்படி கட்டிக்க முடியும்?
அம்மா உன்னுடைய கருப்பு போயிடுச்சுமா.
என் வயசுனா அவர் வயசுனா.
நான் கருப்போ
நான் தான் சொல்லிட்டேனே, வயசாச்சுன்னு நினைக்காதம்மா. இந்த அரண்மனையே உன்னை எழுதி வச்சு உன்னை மகாராணி ஆக்கி காட்டுறேம்மா.
இவன் வேற, இவனே மாட்டிக்குவான் உங்களுக்கு பூட்டி கூட்டம் கை தட்டு.
அம்மா உன்னுடைய காலில் விழுந்து கேட்கிறேன், என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், ஐயோ இல்ல வேண்டாம்மா, காலில் விழாத.
ஏம்மா வேற
உங்க அப்பா
அப்ப எங்க
என்னத்தம்மா செய்ய சொல்றேன்?
உங்க அப்பாவை கட்டிக்கணும் தானே?
ஆமாம்மா. என்னம்மா திருடி பேரி முழிக்கிறீங்க?
இல்லம்மா, பர்மிஷன்
யார் அந்த பர்மிஷன் கேட்கறீங்க?
பர்மிஷன்லாம் இல்லம்மா,
ஆ
இவனே மாட்டிக்குவான் உங்களுக்கு பாவி.
நான் மனசுல கொஞ்சம் நினைக்கிறது இல்லையா?
அம்மா மனசுல நீங்க நினைக்கவே தேவையில்லை. உன்னுடைய கருப்பு போயிடுச்சு. உன்னை பாக்குறவங்கள கேவலமா நினைப்பாங்க.
எவனும் விசில் அடிச்சு கூப்பிடுறான் பாரு.
எவ்வளவு பாசம் பாரு.
ஆவேசத்துல
சரி, உங்க அப்பாவை நான் கட்டிக்கிறேன்.
சொல்லுங்க.
ஆனா ஒரு விஷயம் நான் எல்லாருக்குமே சொல்லுவேன்.
என்னம்மா
என்ன சொல்ல போறான் பெரிய விஷயமா?
சொல்லுமா, அழாத சொல்லு.
அழுவாதம்மா, இதுக்கு கூடவா அழுவீங்க?
பாவம் பாப்பா,
ஏம்மா, ஒரு வழி பட்டவங்களுக்கு தான்
அம்மாவா?
அம்மா
தெரியும்.
அவளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் இளவரசி.
அந்த வலிக்கு நான் மருந்து போட்டுட்டோம்மா. இன்னும் என்னம்மா உனக்கு வேணும்?
தீனால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்ட வடு.
என்னது இதுமா?
திருக்குறள்.
திருக்குறள். இது எப்ப எழுதுந்துச்சே சொல்லிங்கிறீங்க, மாத்தி சொல்ல மாட்டீங்களா?
யா வருஷ வருஷம் மாத்துறாங்களா என்ன திருக்குறள் எங்கண்ணா?
மாத்துறதுன்னா
நான் மாத்தி எழுதி வச்சுக்கிறேன்.
எப்படி சொல்லு?
ஆ சொல்லிட்டா?
சொல், இப்ப நான் சொன்னத மாதிரி சொல்லணும்.
ஆ, நீ சொன்ன மாதிரி தான் சொல்றேன்.
இருமா, ஏதோ சொல்றான்.
ஆ
தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ, நாவினால் நக்கப்படும்.
ஓடியா ஓடியாப்பா.
ஏய் ஏய்,
என்னது?
என்னடா அத சொல்லு குரலு.
நீ சொன்ன குரல் தான். தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ, நாவினால் நக்கப்படும்.
அருமை.
நான் ரெடி, நீ ரெடியா?
நான் உப்பு என்ன எடுத்துன்னு வரணும்?
நான்
எதுக்கு ஏமா இது அரண்மனைமா, இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
சைனிங் பண்ண
எதுவுமே நாங்க தவறா பேசலையே,
பாவம், இதை கேட்டு சிரிச்சிங்கிறோம் தூங்கிறாரு.
நக்கப்படன்றீங்க சொல்றானே
நான் சொல்லலையே. அவனை நீங்க கேட்கணும், என்ன கேட்க கூடாது. ஒரு வார்த்தை யார் பேசுறாங்களோ அவங்கள கேளுங்க.
ஆ ஆ
என்ன வந்து
நண்பா, என்னடா பாதி வருது என்ன?
அவ சொன்னது கேட்டியா? என்னை கேட்க சொன்னா ஒன்றும்
என்னையா?
நான் என்ன சொல்றேன், அவருக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே தான்.
எல்லாரும் தான்.
ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இவர் ஒரு நாட்டுக்கு மன்னர் தானே.
அவா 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 அவா.
போடா. ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப அவர் நீதிக்காக வாயிடும்.
டேய்
சரி, கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல மாங்கல்யம் தந்துவானேனா மமஜிமனை யதுமா கண்டே பத்னானி துவே சஞ்சீவ சரசாம் சரதம்.
ஆகட்டா திருமண
தாலி அத்த தாலி
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
அடப்பா வீசிங்கடா வீசிங்கடா வீசிடா. அட பெருமாளே, அட பெருமாளே, அட பெருமாளே, இங்க பாரு, இங்க பாரு. தாலி அத்த பசங்க எங்க போனா தீரும். என்ன என்ன போடுற?
ஏம்மா
டேய்
என்ன
என்ன இது கல்யாணம்
ஏய், என்ன தத்தா என்ன தத்தா?
என்னடா பண்ண? மன்னர் மாலை மாத்தினாரு, நீ என்ன பண்ண?
ஆமா, தப்பா நினைக்காது.
என்ன
எப்பவுமே ஒரு திருவிழா நடக்குதுன்னா ஒரு வேலை வந்து ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து செஞ்சாதான் அந்த வேலை சீக்கிரமா முடியும்.
உண்மை உண்மை உண்மை,
ஒரே ஒருத்தர் செஞ்சா லேட் ஆகும்.
செய்ய முடியாது.
அதுக்கு தான் நான் அவர் மாலை போட்டாரு, நான் தாலி கட்டுறேன். முதல்ல
டேய் டேய்,
ஏண்டா பட்டா எனது பயிர் உணுதா?
உனக்கு ஈஸி தானே?
எப்படி ஐசி திருவிழாவும் கல்யாணமும் ஒண்ணா?
சரி, எல்லாம் ஒன்று தான்.
டேய் டேய் டேய்,
அதுவும் செலவு தான், இதுவும் செலவு தான்.
அப்பா
ஏதாவது இருக்குதா இல்லையா?
ஏ தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கிட்டா.
என்னம்மா?
அரிமா என்ன வேணும்?
இப்ப என்ன பேசுறோம்?
என்ன
அவர் மாலை மாத்துறாரு, நீ தாலி கட்டின, முதல்ல ஒரு நான் வரட்டேன்னு
ஆ
ஏய், இந்த
கேக்குறேன்.
மோ இருந்தா தாராளமாக போ.
மூஞ்சிக்கு கேக்குதா? ஏய், அவன் ஏற்கனவே அனுபவப்பட்டுக்கிறான்டா. மறுபடியும் ஏய், உனக்கு அந்த ஆசை
அதான சொல்கிறான், இருந்தா தாராளமாக போ.
அப்ப செக் பண்ணிட்டு தான் போகணுமா?
வரலாமா? வரல. வரலையாண்டா? ஆகட்டும். போய்தா
ஐயோ
வெங்கட்ரமணா கோவிந்தா
ஏதோ ஒன்று முடிஞ்சிச்சு கல்யாணம்.
மன்னனா இருந்தவன் மதுமருந்தினே, அதன் விதியின் விளையாட்டு எனக்கு மலர் மாலை என்று சொன்னால் தவறை செய்தவன் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும்.
கை விட்டுறோம் பாரு, தண்ணி மாட்டி விட்டுலான்னு.
மற்றவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி தண்டிக்கக்கூடிய மன்னனே ஒரு பெண்ணை கெடுத்தது பெயர் வந்து விட்டது. இது விதி. அம்மா, திருமண வயதிலே ஒரு மகள் இருக்கின்ற போது உன்னை நான் திருமணம் செய்து வைத்திருக்க வேண்டும்.
அப்பா,
தன்னுடைய தந்தைக்கு இன்பத்தை தர எனக்கு திருமணத்தை செய்து வைத்தாயே, நீ எனக்கு மகளே அல்ல.
ஆ இல்லை, இது மாதிரி ஈஸி அந்த அம்மாவுக்கு.
ஏன்
ஏன்னா தம்பி வந்தவொடனே கல்யாணம் பண்ணிக்கோங்க. தம்பியா?
எப்படி எனக்கு
ஆமாம்.
விளங்காதன் டேய், உடனிருந்தே கொள்ளும் வியாதி நீ எனக்கு
ஒண்ணு புரியல எனக்கு.
சும்மா இருப்பாரா? செவுரு கட்ட ஆரம்பிக்க மாட்டாரா?
விளங்காதவன்.
ஓ, எனக்கு சின்ன பாப்பா, குட்டி பாப்பா பிறக்கணும் சொல்றது.
ஆமாம்,
தம்பி பாப்பா.
ஆமா, உனக்கு தம்பி.
அம்மா, இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவள் உருவப்படத்தையே செலுத்திவிடு.
ஆ ஆ ஆமா, நாட்டிக்காரி கிரகாட்டக்காரெல்லாம் வர வச்சு கெடுத்து கெடுத்து தாலி கட்டி விடுங்க. நான் மாலை எடுத்து அம்மா படத்துல மாட்டேன் நானு.
நீ நினைப்பது தவறு.
ஈஸியாக இருக்கும்.
ஆ யாராக நினைக்கிறீங்க?
அவளை யாராக நினைக்கிறேன் தெரியுமா? அவளை நாட்டியக்காரியாக நினைக்கவில்லை.
ஆ
உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டாளே என் முதல் மனைவி, அவளை
ஆ
அடிச்சுட்டாம்மா பல்ட்டி.
போல் நான் நினைக்கிறேன்.
அடடடட, எத்தனை பெண்ணு என்னுடைய தாய் இடத்துல நீங்க வச்சு பாப்பீங்களோ?
எடுத்து
என்னால் கவனம்
அப்பா, நீங்க எப்படின்னா இருந்துக்குங்க, சந்தோஷமா இருங்க. நான் மலர்வனம் போயிட்டு வரேன் நானு.
பெண்ணல்லவா இவள்.
மன்னா, திருமணம் நல்ல முறையில் முடிந்து விட்டது. ஆடி பாடி சந்தோஷமாக இருங்கள். நகர் வள வருகிறேன் மன்னா.
அது எனக்கு தெரியும்.
ஐயோ, கொடுத்து வைத்தவர் வரி குதிரை யார் போற?
நான் விளங்காதவன், நான் பென்ஸ் வண்டியே பார்த்தேன்.
என்ன அது மாட்டு வண்டி, இது பல்சரு, பார்த்து ஓட்டணும்.
டேய், இந்த வயசுக்கு எத்தனை வண்டியை பார்த்திருக்கேன்.
அதெல்லாம் வேற வண்டிங்க, இது பல்சரு. முறுக்குனா தூக்கின்னு ஓடும் அது பாட்டுக்கு.
எது இதுவாவது திருப்புறதாவது?
ஆ, பல்சர் வண்டி அது தமிழுங்க. எத்தினி எத்தினி எத்தினி
என்னடா எத்தினி எத்தினி? டேய் டேய், ஏன் என்னாச்சு உனக்கு? டேய் டேய், என்னடா பின்னாடி பாக்குற? டேய் டேய் விளங்காதவனே,
காட் பிளஸ் மாமே.
வாழ்க்கையில முன்னாடி பாரு, பின்னாடி பார்க்க.
பின்னாடி பாரு, நிறைய பேர் இப்படிதாங்கிறான். முன்னாடி பாரு பாருன்ட்டு அவன் வாழ்க்கை பின்னாடி போய்ங்கிறது தெரியல.
டேய், என் வாழ்க்கை பற்றி எனக்கு தெரியும், நீ சொல்லி தெரிஞ்சிருக்கும் அளவுக்கு. அப்படி பாக்குற? டேய் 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 டேய், என்னடா பாக்குற?
தமிழுங்க அவன் இதான் சாகணும். மொத்தத்தை இங்கே கேட்டு போறான். வாழ்க்கையில இல்லைங்க, அவன் வாழ்க்கையில என்ன நடக்குது அவனுக்கு தெரியல.
எவன்டா
அப்படியே தெரிஞ்சு அவனா சொன்னாலும் அதை நம்ப மாட்டேன்றான்.
எனக்கு என் நம்பும் அளவுக்கு நான் தரங்கட்ட மன்னனா?
என்ன பண்ணுவேன்?
நான்
ஐயோ, சூப்பர் மாட்டாரு. பின்னாடி என்ன நடக்கும் மொத்தம் தப்பா முட்டை ஆடிங்கிற ஆச்சு போடுமா. ஆ வயிற்று ஆ வயிற்று சரி வரட்டா, உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
சரி விடு. முதலிரவு எங்க
ஆமாம், எங்கப்பா கிட்ட இடம்?
ஏங்க அந்த பணப்பாக்கத்திலே வச்சிருங்க.
ஆ கரெக்டு, பணப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வச்சிடலாம், சூப்பராக இருக்கும்.
வட விளங்காத. ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ஆ
உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகிறது.
ஆ
அவள் ஜனனமாகி கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறாள்.
ஓ
அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்த மனம் முடித்து இரண்டு இரு இருதயங்களும் ஒன்று சேர்வதற்கு நான்கு சுவற்றுக்குள்ளேயே சாந்தி முகூர்த்தம் நடக்கும்.
ஆ ஓ ஓ நாலு செவத்துக்குள்ளுவா?
இது ஏடா வெளியே
நான் மறந்துட்டேன் அண்ணா, நாலு செவத்துக்குள்ள கேமரா கட்டினேன், வெளியே ஸ்கிரீன் கட்டி விட்டு பார்த்துங்க.
ஸ்கிரீனு கட்டாதீங்க, சவுண்ட் பாக்ஸ் வச்சுடுங்க.
ஆ சூப்பரா சுற்றிட்டு மைக் கட்டுறாங்கங்க.
ஏ மைக்கு எங்க இருக்கும்?
என்ன முதல்ல வாயில் கட்டுவோம் நான். ஆ சரி வரட்டா.
டேய், கல்யாணம் பண்ணல, ஒரு கட்டையிலுக்கு நல்லது செய்திருக்கிற.
ஆ
கடைசி காலத்தில் ஒரு கல்யாணம் பண்ண பத்தியா? அடா அடா, உடுக்க இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவாதான்.
அம்மா
நண்பன் தான் நீ தான்டா நண்பன், நண்பன் தான் நீ.
எப்பா இந்த ஆள் ரெடியாகி காத்துருந்தாங்க, நம்ம தான் ஏமாத்திட்டு இருக்கிறோம். இந்த ஆள் ரெடியாக தான் வண்டி ஓட்டுற ரெடியாக இருக்கிறான். சரி வரட்டா.
டேய், எனக்கு நேரம் ஆகுது, நீ போயிட்டு வா.
சரி பரவாயில்ல, பார்த்து ஓட்டு, வயசான காலத்தில் ஏடா கூடமா ஓட்டுட்டு போகிறேன்.
எனக்கு தெரியும்டா, போடா தெரியும்.
ஆ சரி, பிரேக் அது அது ஆழ்ச்சிட்டு
அம்மா, உன் பேர்
ஆ
ஏங்க ஆறுனை பார்த்து அடிங்க, அது பழைய ஆறுனு.
என்னம்மா? டேய், எல்லாம் எனக்கு தெரியும், நீ போ.
அப்புறம் பம் பம் பம்பான்னு போயிட்டு போகிறேன்.
போடா போடா.
சரி வரட்டா.
அம்மா, உன் பேர் என்னம்மா?
ஆ என் பேர் சாருமதி.
ஆஹா,
எல்லாரும்
பால் எங்கே வைக்கிட்டா?
இங்கதான் இருக்குது பாரு, சாரு வச்ச இடத்துல தான் இருக்கு, வேற எங்க இருக்கா?
வா பாயலாம் அங்கே வைக்கிட்டா?
எல்லாம் அங்கேயே இருக்கு.
இங்கே.
இடையே விளங்காதவன்
ஆ இப்போ எல்லாத்தையும் துணி விட்டு அப்புறம் தூங்கிட்டு போகிறேன். ஆ அப்புறம் பாவம் அது கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டிக்கிறோம்.
தண்ணி சாரு. ஆஹா, இதுவரை பிரிவிலே கேட்காத பேரு சாரு. அந்த பரமன் சிரத்தில் இருக்கக்கூடிய மதி அணிந்தவனையே உன்னை பார்த்தால்
எப்படி நைனா?
சித்திர மாதத்து விசித்திரமாகும், வைகாசிலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகவும், ஆணி மாதத்து தாமணி போட்ட கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், ஆவணி மாதத்து அற்புத நிலவாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐ பசியில் ஐயம் என்று தூரக்கூடிய மழை துளியாகவும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், நான் ஒரு ஒளி விளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெண்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், கை திறந்தால் வழி பிறக்கும் முழுமொழிக்கு நீ நங்கே.
அடேங்கப்பா. நானா ஏ வேட்ட ஆ சி போங்க. ஆஹா ஆஹா ஏ
மாசி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாகவே காட்சியளிக்கிறாய்.
ஏங்க அவரை வேற ஞாபகப்படுத்துறீங்க?
மறக்க முடியுமா சாரு?
ஆ ஆ
பங்குனி மாதத்திலே பார்க்கின்ற போது நீ ஒரு பத்திரமாத்து தங்கம் போல் அல்லவா காட்சியளிக்கிறாய்.
உண்மையாவா? ஆ
என் உறக்கத்தை கலைத்த உலகழகி, என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உண்மை கழகி, உன்னை பார்க்கின்ற போது நீ எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
ம் எப்படி?
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன அன்பு காணிக்கைதான்
அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
கற்பனையே வரும் கதைகளிலே கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கைதான் என்று நினைத்ததில்லை கண்ணா.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணே. அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல் அது தேவதை போலே நீயாடே.
பூவாடை வரும் மேடையிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட,
கார்காலம் என விரித்த கூந்தல் கன்னத்தின் மீதே போடவிடு.
என் கை வளையம்
உந்தன் மெய்விழியும்
கட்டி அணைத்து தவிப்பானே.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணே. அன்பு காணிக்கைத்தான்.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து விழுங்காமல் விடமாட்டேன்.
உன்னை எல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
என் உள்ளம் இருப்பது உன்னிடமே,
உயிர் போனால்
தரமாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணே. அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
கொடுங்க.
கன்னிச்சாறு அந்தி செவ்வானம் மமத பொன்பெண்ணும் தொட்டுவிட்டாய் என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளத்தை.
ஆ ஆமா, தேவனை பாரு, கட்டுப்படு.
கன்னிச்சாறு, உனக்கும் எனக்கும் அங்கே பஞ்சனை காத்திருக்கிறது.
ஆமாம் அம்மா.
சாரு, உன்னை நான் தொட்டுவிட்டேன்.
ஆ
இனி எங்கேயோ.
ஓ தலையை தாமீது பாரு ஜோடி எனக்கு. ஆ உன்ன மாதிரி போலக்குதா? ஐயோ விக்கில் தான் எடுத்துன்னு உக்காந்து கிடக்கணும் அவன். உக்கார்றா, இந்த வேலை பார்த்துங்கிற எனக்கு என்ன வேலை பார்க்குற எனக்கு? தலையை எடுத்து கேவனை கட்டிக்கணும் எனக்கு தலையை எடுத்து அடித்தலாம். உனக்கு வேற என்ன சொல்றானம்மா, கட்டுப்படுத்த முடியலையா கேவனால? என் வயத்துல இருக்கிறா பொண்ணு. கடவுளே கடவுளே, ஜோடி எழுதி வைக்கிறாங்க பாரு எனக்குன்னு. யார நல்லா தாங்கிறாரு. கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு. யார் யார் வீட்டில் என்னென்ன பண்றாங்க மொத்தம் தெரியும் போல இருக்குது. அதான் மாந்து விட்டு தான் எட்டி எட்டி பார்த்து கிடப்பான் போல. ஐயா ஐயா, ஆ தெரிது அகத்தின் அழகு முகத்துல தெரியணுவாங்களா, அந்த மாதிரி தான். என்ன பண்றது? கேவன் பாட்டு கேட்டீங்களா? மயக்கம் என்ன நல்ல பாட்டுங்க அது. என்ன மாதிரி என் வயசுல இருக்கிறவங்க ஜோடியா பண்ணா நல்லா இருக்கும். கேவன் என்னப்பா தொடப்பு கட்டப்பட்டுடுச்சா இல்லை தொடப்பு முச்சியா? ஆ பார்த்தனே. என்ன பண்றது, இதான் விதின்னு எழுதிட்டாங்க. கேவனை கட்டிக்கிட்டு தான் ஏதோ ஓட்டணும் போலக்குது. நல்லா இருக்கிறாருமா, நல்லா குள்ள கத்திரிக்காய் ஓட்டம் தால கட்டி வைக்காத போயிட்டாங்களே. அதான் சொல்லுவாங்க அப்பவே பழமொழியே, செவுத்த வச்சு சித்திரத்தை எழுதணும்னு. இந்த கேவனை வச்சு எங்கன்னா சுத்தி கிடக்கிறதான் போ.